சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா சிறையில் அடைக்கப்பட்டுள்ள sasikala அங்கு பல VIP சலுகைகளை கேட்டு விண்ணப்பித்து இருந்தார். ஆனால் சிறை அதிகாரிகள் அவற்றையெல்லாம் நிராகரித்து விட்டனர். அவரும் மற்ற கைதிகளைப் போன்றே வெறும் தரையில்தான் படுத்து தூங்க வேண்டும் என்று கராராக உத்தரவும் போட்டுள்ளனர். பெங்களூரில் குளிர் அதிகமாக இருப்பதால் 2 போர்வைகள் மட்டுமே சசிகலாவிற்கு வழங்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டு சட்டப்பேரவையில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட்ட நாளில் அதை லைவாக பார்க்க விரும்பிய sasikala தனது அறைக்கு டிவி வசதி செய்து தருமாறு கேட்டிருந்தார். ஆனால் அதனை மறுத்த அதிகாரிகள் சட்டசபை நிகழ்ச்சி நடைபெறும் நேரம் மட்டும் அதிகாரி அறையில் சிறப்பு அனுமதி பெற்று டிவி பார்க்க அனுமதித்தனர். இந்நிலையில் sasikala சிறையில் அடிக்கடி தியானத்தில் ஈடுபட்டு வருகிறார் என்ற புதிய செய்தி வெளியாகியுள்ளது. சசிகலாவின் அண்ணி இளவரசியும் அவருடன் சேர்ந்து ஒரே அறையில் அடைக்கப்பட்டுள்ளதால் இருவரும் சிறை வளாகத்தில் உள்ள மரத்தடியில் அமர்ந்து கொண்டு அடிக்கடி பேசிக்கொள்வதாக கூறப்படுகிறது. இளவரசியுடன் பேசும் நேரம் தவிர அடிக்கடி தியானத்திலும் ஈடுபடுகிறார் sasikala. ஏற்கனவே தியானம் மற்றும் யோகா பயிற்சி பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் தனக்கு தியானம் மற்றும் யோகா பயிற்சி செய்ய சிறை வளாகத்தில் தனி இடம் வேண்டும் என்று sasikala கேட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் சிறை அதிகாரிகள் சசிகலாவின் வேண்டுகோளை ஏற்கவில்லை என்று செய்தி வெளியாகியுள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.